என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் நல்ல செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். என்னை கண்டதும் என் வார்த்தைகளை கேள். ஏனென்றால் நல்ல செய்தி வரும் பொழுது என் பிள்ளை அதை நீ தள்ளிவிட்டு விட்டு அதன் பிறகு நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்க கூடாதல்லவா? உன்னோடு எப்பொழுதும் எதையும் எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த வராகி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை உனக்கே உனக்கென கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய இந்த நேரம், இந்த பொன்னான விடியல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு நிறைவாக கொடுக்கக்கூடிய விடியல். எவ்வளவோ கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாண்டி நிற்கின்ற இந்த வாழ்க்கையில் இனி என்ன நடந்தாலும் அது அத்தனையிலும் உனக்கான சந்தோஷம் முழுமையாக நிரம்பி நிற்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுக்கப் போகின்ற நேரம் இந்த வாழ்க்கை இனிமேல் நமக்கு அத்தனை உண்மைகளையும் சரியாக கொடுக்க வேண்டிய நேரம். இன்றோடு என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் தீர்ந்து இந்த வாழ்க்கை என் பிள்ளைக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். நல்லது நடக்கும் பொழுது மனது தெளிவில் இருந்தால் நாம் ஆசைப்பட்டது போல அத்தனை விஷயங்களும் நம் வசமாகிவிடும். நாம் எதிர்பார்ப்பது போல இந்த வாழ்க்கையும் நாம் விரும்பியதை நமக்கே நமக்கென கொடுத்துவிடும். என் பிள்ளையே, இன்று இந்த பொழுது உனக்கு கிடைத்த நல்ல நாள் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வேரறுத்து உனக்குள் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நீ அதிகமாக என்னவென்று சிந்தித்தால் போதும். எதற்குமே இந்த வாழ்க்கையில் பெரிய அளவில் பாதிப்புகள் வந்துவிடாதபடி எவ்வளவு கஷ்டங்கள் வந்திருந்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகள் என்னவென்று தெளிவோடு பிறக்கும்படி இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இன்றோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைப்பதை விட நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நல்லபடியாக மாற்றிவிட வேண்டும் என்று நீ நினைத்தால் அது போதும். நடக்கக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உன்னை மேன்மைப்படுத்தினால் அது போதும். என் பிள்ளையே, வராகி உனக்காக வருகின்ற வேளைகளில் உன்னோடு பேசுகின்ற நொடிகளில் உன்னிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் எல்லா எண்ணங்களும் சரியாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றியதுதான். நீ எங்கும் எதையும் விட்டுவிடக்கூடாது என்பதிலும்.
எந்த சூழ்நிலையிலும் எதையும் நீ தொலைத்துவிடக்கூடாது என்பதிலும் இந்த வராகி மிகுதியான கவனத்தோடு நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அத்தனை திருப்பங்களும் அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கான உண்மைகளை உனக்கு உரக்கச் சொல்லி எப்பொழுதும் என் பிள்ளை மனமுருகி நீ என்னிடத்தில் நிற்கின்ற நேரங்களில் அம்மா உன் வாழ்க்கையை தெளிவாகவே உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என்னாலுமே நமக்கு ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்கும் பொழுது ஏதோ ஒரு மாற்றம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையான திருப்பங்கள் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய கலங்காமல் முன்னேறி வந்துவிட வேண்டும். என் பிள்ளையை, நீ நினைக்கலாம், அம்மா நீ தினமும் இதைத்தான் சொல்கிறாய், எனக்குத்தான் எதுவும் நடந்த பாடில்லை என்று. ஆனால் நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நான் சொல்கின்ற விஷயத்தை உன்னுடைய எண்ணமாக நான் மாற்ற முயற்சி செய்கிறேன். எண்ணங்கள் என்னவோ அதுதான் வாழ்க்கை. நாம் எதை பற்றி யோசிக்கிறோமோ, எதை பற்றி அதிகமாக நினைக்கிறோமோ அதுதான் நம் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நான் தெளிவுபடுத்தும் பொழுது உன்னுடைய யோசனைகளை எல்லாம் நான் என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள். இதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று முழுமையாக ஏற்றுக்கொள். தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அது யாராலும் உணர முடியாத ஒரு வெற்றியைத்தான் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. ஆரம்பத்தில் எல்லாமுமே நமக்கு நடப்பது போல இருக்கலாம். இவையெல்லாமும் நமக்கு எப்பொழுதும் போலத்தான் என்று நீ எண்ணலாம். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக கண்கூடாக காண வேண்டும். உன்னை சுற்றிலும் நடக்கக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இதுவரையிலும் நீ பட்டது போதும் என்று சொல்லி இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கின்றதோ அதையெல்லாம் நீ முழுமையான மன தெளிவோடு என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. இத்தோடு உன் வாழ்க்கையை முடிந்து விட்டது என்று நினைத்து விட்டார்கள் உன்னை சூழ்ந்து வந்த அந்த துரோகிகள். ஆனால் நீ இந்த இடத்தில் நின்று உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாய் என்பதனை மறக்காதே. உனக்கான ஆரம்பம் இந்த வாழ்க்கையில் நீ காண வேண்டிய எல்லை இன்னமும் நிறைய இருக்கின்றது. நீ தொடர வேண்டிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் இன்னமும் அதிகமாக இருக்கின்றது. இனி எல்லாமுமாக நாம் எதையும் தொலைத்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை விட இனிமேலாவது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பின்னால் இருக்கின்ற பல உண்மைகளை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் ஒருவருக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக ஒரு நிலையான வெற்றியையும் ஒருவருக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தொடர்கின்ற வெற்றிகள் எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய வேதனைகளை கொடுக்கும் என்பதனை நீ எல்லா காலத்திலும் உணர்ந்தது உண்மை. ஆனால் இப்பொழுது அம்மா சொல்வது என்ன தெரியுமா? ஒவ்வொரு வெற்றியும் உன்னுடைய சந்தோஷத்தை பிரதிபலிக்கும். நீ சந்தோஷமாக வாய்விட்டு சிரிக்க தொடங்கு. எங்கே சிரித்தால் பின்னால் துன்பம் வந்துவிடுமோ என்று எண்ணி கலங்காதே. இங்கு வெற்றி பெறுகின்றவனை வேண்டும் என்றே தேடி நின்று காயப்படுத்த துணிவார்கள். நீ நிச்சயமாக அந்த இடத்தில்தான் விழித்திருக்க வேண்டும். நாம் சரியாகத்தான் எல்லாமும் செய்கிறோம். நம் வாழ்க்கையில் சரியாகத்தான் எல்லாமும் நடக்கிறது. இவர்கள்தான் வேண்டும் என்றே நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்தது, ஏதுவெல்லாம் கொடுத்தது என்று சொல்லி நீ நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு உனக்கு சந்தோஷங்கள் அத்தனையிலும் நீ பட்ட வேதனைகளிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான மகிழ்ச்சியை நான் காட்டி கொடுக்கின்றேன். ஒரு விஷயம் நடந்து முடிந்தவுடன் நீ இனிமேல் எப்பொழுதும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்தியது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நீ அதிகமாக சிந்திக்க தொடங்கு. உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு.
நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதும், இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் இனி உன்னை மேன்மைப்படுத்துவதற்குத்தான் என்பதும் நீ கண்கூடாக காண வேண்டிய அதிமுக்கியமான உண்மை அல்லவா? எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை ஒரு சில பாடத்தை புரிய வைக்கும். எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை ஒரு சில உண்மைகளை என்னவென்று தெரிய வைக்கும். அப்படித்தான் உனக்கும் இந்த வாழ்க்கை உச்சகட்ட மகிழ்ச்சியை என்னவென்று தெரியப்படுத்தி இருக்கின்றது. உச்சகட்ட சந்தோஷத்தை என்னவென்று உணர்த்தி இருக்கின்றது. நடந்து முடிந்தது. இனி என்னவானாலும் சரி, உன் வாழ்க்கை இனி உன் கைகளில் அழகாக மிளிரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கென அத்தனையையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு என்பது அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்து விடவில்லை அல்லவா? அவ்வளவு எளிதாக உனக்கு கிடைத்து விடவில்லை. பல போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியாக உன் மனதிற்கு புரிந்தது, நாம் கேட்பது நம் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளைத்தான் என்பதனை. இல்லாது போனால் உனக்கும் மனதிற்குள் தோன்றுகின்ற சில எண்ணங்கள் உனக்குள் இருக்கின்ற தெளிவினை உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்டுதான் இருந்ததல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் நீ நிச்சயமாக நினைத்து வருந்தக்கூடாது. தேவையில்லாத சிந்தனைகளினால் உன்னை வீழ்த்த நினைத்த மனிதர்கள் அங்கே வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். உனக்கு இன்று நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தில் மிக முக்கியமான வெற்றி கிடைக்கப் போகின்றது. இன்று நீ எதிர்பார்த்த விஷயத்தில் ஒரு அதிரடி மாற்றம் நடக்கப் போகின்றது. நீ எண்ணி எண்ணி வேதனைப்படுகின்ற இந்த நாளில் உன் வாழ்க்கை உனக்கு பல முக்கியமான நன்மைகளை தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகியினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. அம்மா சொன்னது போல இன்பத்தில் துன்பத்தையும் துன்பத்தில் இன்பத்தையும் கண்ட மிகவும் விசித்திரமான வாழ்க்கைதான் உன் வாழ்க்கை. அதுதான் இப்பொழுது வரையிலும் உன்னை எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் எப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே நாம் சரியான நிலைக்கு இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல முயற்சி செய்யும் பொழுது அந்த இடத்தில் நின்று அதையெல்லாம் நாம் வெற்றி பெற வேண்டும். அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை உறுதியோடு நிச்சயமாக முழக்கமிட வேண்டும். இது என்னுடைய வாழ்க்கை, என்னை அதிகாரப்படுத்த இங்கு யாருக்கும் எந்த வகையிலும் அதிகாரத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லி.
என் பிள்ளை, நீ உரக்கச் சொல்ல வேண்டும். என் தங்கமே, பெண் என்பதனாலும் ஆண் என்பதனாலும் இங்கு யாரும் யாரையும் அவ்வளவு குறைவாக எடை போட்டுவிடக்கூடாது. பெண்ணுக்கு இப்பொழுது இருக்கின்ற விஷயங்கள் ஆணை விட அதிகப்படியான பொறுப்புகள். எந்த ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் சரியானபடி பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறாளோ அந்த குடும்பம் நிச்சயமாக நல்லபடியாக நல்ல நிலைக்கு வரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நீ பெண்தானே என்று எளிதாக எள்ளி நகையாடி விடக்கூடாது. ஒரு பெண் தன் சுயரூபம் என்னவென்று காட்டத் தொடங்கினால் அதை ஒட்டுமொத்த குடும்பமும் தாங்காமல் போய்விடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னை தேடி தேடி வருகிறேன் என்றால் நான் உன்னை உனக்கு அடையாளம் காட்ட முயற்சிக்கிறேன் என்று அர்த்தம். உன்னையே உனக்கு யாரென்று தெரியாமலும் உன் மீது இருக்கின்ற நம்பிக்கையை நீ இழந்தும் தான் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாய். இனி இப்படி ஒருபோதும் நடக்கக்கூடாது. இனி இந்த வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் ஒருபோதும் நடந்துவிடக்கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். நீ யாரென்று நிரூபித்து இங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் கவலைப்படாதே. அவன் என்ன சொல்வான், இவன் என்ன சொல்வான் என்று சொல்லி மற்றவர்களுக்காக வாழ நினைக்காதே. யாரும் இங்கு எதையும் உன்னிடத்திலிருந்து பெறப்போவது கிடையாது. உன்னுடைய கஷ்டத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்வார்களா? மாட்டார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை கெடுப்பார்கள், அவ்வளவுதான். இனிமேலும் யாருக்காகவும் எதையும் இழக்காதே. வெற்றி உன் கண் முன்னால் இருக்கின்றது. நீ விரும்பியது போன்ற ஒரு வாழ்க்கை உன் கண் முன்னால் இருக்கின்றது. அதனை நிச்சயமாக என்றும் என்றென்றும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் நன்மைக்கே என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.